பாருங்கள், இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் அளவான இனிப்பாக இருக்கும். நம்ம ரொம்ப ஆயில் போட்டு பொரித்து எடுக்கலை, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கிறோம். பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவங்களும் சாப்பிட்லாம், ரொம்ப சத்தானது கூட. அவுட்டர் லேயர் பார்த்திங்கன்னா நல்ல மொறு மொறு மொறுன்ட்டு இருக்கிறோம். அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன், இந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப வந்து ரொம்ப நல்லது, ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து நேந்திரம் பழம் வச்சுட்டு நம்ம ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து எடுத்துருக்கிறது வந்து ஒரே ஒரு நேந்திர பழம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் குறைவாக ஏலக்காய் பவுட்ரு, தேங்காய், ரவை, நாட்டு சர்க்கரை, அதுக்கு பதிலாக நம்ம வெள்ளை சர்க்கரை கூட எடுத்துக்கலாம், பால், நெய், கொஞ்சமாக ஆயில் தேவைப்படும். சரி, நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்துட்டு நல்லா பழுத்த பழமாக இருந்தால் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா கனிஞ்சி போயிருக்கிற பழமாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து எடுத்துருக்கிற பழத்தை வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் வதக்க போகிறோம். இப்போ வந்து நான் ஒரு வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் வாசத்துக்காக. இப்போ வந்து நெய்யும் எண்ணெயும் சூடாயிடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நேந்திர பழத்தை சேர்த்துக்கலாம். இந்த பழம் வந்துட்டு நமக்கு இந்த நெய்யில் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நல்லா மசிச்சு விட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து ரெண்டு பழ பஜ்ஜி சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த பழ பஜ்ஜி சாப்பிட்டுட்டு அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து எண்ணெய் வந்து ரொம்ப குறைவு தான். அதில் நம்ம பொரிச்சு பொரிச்சு எடுப்போம் டீப் ஃப்ரை பண்ணி. இது பார்த்திங்கன்னா ஷாலோ ஃப்ரை தான். ஓரளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நம்ம போட்ட பழம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசிச்சு விட வேண்டாம். நம்ம வந்து இதில் ஒரு கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்குறோம், வறுத்த ரவை. இந்த ரவையை சேர்த்து இது கூட நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய்.
கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு சிட்டிகை உப்பு. இது கூட பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்த ஏலக்காய் பொடி. நமக்கு வந்து ஏலக்காய் பொடி ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து இந்த இந்த பால்ஸில் வந்துட்டு நேந்திர பழத்தோட வாசம் தான் இருக்கணுமே ஒழிய ஏலக்காய் பவுடரோட ஏலக்காயோட வாசம் நமக்கு அதிகம் தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. கேஸை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து இதுக்கு எவ்வளோ சர்க்கரை இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக பால். நம்ம போட்டிருக்க ரவை வந்து ஏற்கனவே வறுத்தது தான், இருந்தாலும் நமக்கு அதில் கொஞ்சம் வேகட்டும். அதனால நம்ம வந்து கொஞ்சமாக பால் சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து நம்ம நல்லா மசிச்சு விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நமக்கு வந்து இந்த அளவுக்கு கட்டி ஆயிடுச்சு. இதை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளை பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து தட்டுக்கு மாற்றிட்டேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நமக்கு எந்த அளவுக்கு உருண்டைகள் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த சைஸில் வந்து எல்லாத்தையும் நான் உருட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நமக்கு உருட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு நெய் எண்ணெயில் சேர்ந்துருக்குதுல, அதனால் நமக்கு வந்து உருட்டுறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு என்ன சைஸில் வேணுமோ உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெந்து தான் இருக்குது. இது இப்படி கூட லட்டு மாதிரி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நமக்கு ரவை, தேங்காய், பழம் எல்லாம் வெந்துருச்சு. இருந்தாலும் நமக்கு வந்து பொரிச்ச மாதிரி நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கிறேன். ரொம்ப எண்ணெயோ நெய்யோ ரொம்ப வேண்டாம், இது போதும் நமக்கு.
இப்போ வந்து எல்லா உருண்டைகளையும் போட்டாச்சு. கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் வெந்த உடனே திருப்பி திருப்பி விட்டுட்டு பொரிக்க வேண்டியதுதான். பொரிக்கிறதுனா இந்த மாதிரி சும்மா திருப்பி திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கமும் நமக்கு வெந்த உடனே லேசாக திருப்பி விட்டுக்கலாம். இதே இது நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் நமக்கு வந்து ஒட்டாது. இது இரும்பு பாத்திரங்கிறனால கீழே லேசாக ஒட்டுது. இருந்தாலும் மெதுவாக ஒவ்வொரு பக்கமாக திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இல்லை ஸ்கூல் விட்டு வர டைமில் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அளவான இனிப்பாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சத்தானது கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.